என் பிள்ளையே, கஷ்டம் வருகிறது என்று கலங்காதே. கஷ்டப்பட்ட பிறகுதான் உனக்கு தைரியம் வரும். பிரச்சனைகள் வருகிறது என்று குழம்பாதே. பிரச்சனைகள்தான் உன் மனதை பக்குவப்படுத்தும். அதன்பின் நீ யோசனை செய்து அமைதியாக முடிவெடுப்பாய். என் பிள்ளையே, பதறாத காரியம் சிதறாது. எனக்கு தெரியும், நீ மிகவும் நல்லவனாக இருப்பதால் உன்னை தேடி பிரச்சனைகளை கொண்டு வருவார்கள். நீ அதில் தலையிட்டு தீர்வு சொல்வாய். நல்லபடியாக பேசி தீர்த்து வைப்பாய். அவர்கள் மன கஷ்டத்தை போக்கினாலும் அவர்கள் அதை மறந்து விடுவார்கள். நீ இதனால் யார் மீதும் கோபப்படாமல் இதை ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள். இப்படி வருகின்ற கஷ்டம் கூட உனக்கு ஒரு அனுபவமாகத்தான் இருக்கும். அதனால் மனதை பக்குவப்படுத்திக்கொள். என் தங்கமே, எந்த பிரச்சனை கஷ்டம் வந்தாலும் உனக்கு தேவை இருந்தால் மட்டும் தலையிடு. தேவையில்லாத பிரச்சனைக்குள் தலையிடாதே. அவர்கள் உன்னை கேலி செய்வார்கள். நல்லதே செய்தாலும் குறை கண்டுபிடிப்பார்கள். நல்லவர்களை விட மற்ற அனைவரும் அதிபுத்திசாலிகள். நீதான் அவர்களிடமிருந்து விலகி இருக்க வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய மன அமைதியில் முழு கவனம் செலுத்து. எதுவாக இருந்தாலும் அமைதியாக யோசி. நல்ல முடிவாக எடு. அவசரப்படாதே. என் தங்கமே, என் பக்தனாகிய நீ உன் மன அமைதிதான் எனக்கு முக்கியம். என் தங்கப்பிள்ளையே, எனது ஆலயம் வா. என்னை மனதார நினைத்து வணங்கு. உனக்கு நல்லது நடக்கும். உனக்கு பிரச்சனை வரும்போது முருகா முருகா என்று சொல். உன் பிரச்சனையை நான் தீர்த்து வைப்பேன். உன்னிடம் எப்பொழுதும் நான் இருப்பேன். யாமிருக்க பயமேன்?